சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு பிப்ரவரி பத்துல என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் இருக்கு அப்படின்றதோடு சேர்த்து அது சார்ந்துள்ள ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கனெக்ட் பண்ணி கனெக்ஷன் வடிவில் கரண்ட் அஃபேர்ஸை நம்ம பார்க்க போறோம். அப்படிதான் டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ புதுமையா பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய கனெக்ஷன் வடிவிலான கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸஸோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க இன்னைக்கான டாபிக்ஸ் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்பாக நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக இங்கு மூன்று இமேஜஸ் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ மூன்று இமேஜஸையும் பாருங்க, மூன்று பர்சனாலிட்டியை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மூன்று நபர்களையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன விருது ஞாபகத்துக்கு வருது அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க இன்னைக்கான முதல் தலைப்பு என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான முதல் தலைப்பு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்திய வாக்காளர் பட்டியலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாலின விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பொதுவா பாலின விகிதம் அப்படின்னாலே ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படின்றத குறிப்பிடுவது. ஆனா இந்த கேள்வியில என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில பாலின விகிதம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப ஆயிரம் ஆண் வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா எவ்வளவு பெண் வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்றதான் கேள்வி இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பெண் வாக்காளர்கள் ஆயிரம் ஆண் வாக்காளர்களுக்கு இணையாக இந்தியாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது அப்படி பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இதே வாக்காளர்கள் அடிப்படையில பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி நாற்பதாக இருந்தது, தற்பொழுது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாக உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் கீழே குறிப்பிடப்பட்ட ஆப்ஷன் என்ன? நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தேசிய குடும்ப நல அறிக்கை ஐந்தாம் அறிக்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்றுக்கான அறிக்கை வெளியிடப்பட்டது. அதுல சொல்றாங்க, மக்கள் தொகையின் அடிப்படையில இந்தியாவிற்கான பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி இருபது பெண்கள் இருக்காங்க மக்கள் தொகையின் அடிப்படையில சொல்லியிருக்காங்க. நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே ஃபைவ்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? அதற்கப்புறம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று அப்படின்றது சி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று நம்ம புக்ல எல்லாருமே படிச்சிருப்போம். இரண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகையின் அடிப்படையில இந்தியாவில் பாலின விகிதம் அப்படின்றது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாக இருந்தது. ஸோ இரண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ்ல நம்ம தமிழ்நாட்டுல பாலின விகிதம் எவ்வளவு இருந்தது அப்படின்றது நீங்க சொல்லுங்க. இது உங்களுக்கான கேள்வி, மக்கள் தொகையின் அடிப்படையில். ஓகேங்களா? ஸோ இப்போ நாம என்ன படிச்சிருக்கோம், இந்திய வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாலின விகிதம் எவ்வளோ? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. தொள்ளாயிரத்தி நாற்பதாக கடந்த ஆண்டு இருந்தது, ஒரு எட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? சரி, இது சார்ந்த தகவல் வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இங்க பாருங்க, இந்த பட்டியலை வெளியிட்டது இந்திய தேர்தல் ஆணையம் தான் வெளியிட்டிருக்காங்க.
இப்போ இந்த பட்டியலை வெளியிட்டதற்கு அப்புறம் இந்தியாவுக்கு என்ன சிறப்பு கிடைச்சிருக்குன்னா, உலக அளவுல தொண்ணூத்தேழு கோடி நபர்களை வாக்காளராக வச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடா இந்தியா விளங்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ மொத்த வாக்காளர்கள் தொண்ணூத்தி ஆறு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் நபர்கள் நம்ம இந்தியாவுல வாக்காளர்கள் மட்டும் இருக்காங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஒரு கோடியாக இருந்தது, இப்போ தொண்ணூத்தி ஆறு புள்ளி எட்டு எட்டு கோடியாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ பாலின அடிப்படையில அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்கள் தான் வந்து அதிகமான வாக்காளர்களா இருக்காங்க. நாற்பத்தி ஒன்பது கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் நபர்கள், பெண்கள் நாற்பத்தி ஏழு கோடியே பதினைந்து லட்சம் நபர்கள் வாக்காளர்களாக இருக்காங்க. இதுல புதிய வாக்காளர்கள் அப்படின்னு மட்டும் தனியாக எடுத்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம் பேர்கள் இணைக்கப்பட்டிருக்காங்க. இந்த புதிய வாக்காளர்கள் ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இதனால இந்த புதிய வாக்காளர்களை வச்சு நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாலின விகிதம் அப்படின்றது அதிகமாக இருக்கு. சோ ஜனநாயக கட்டமைப்பை வடிவமைப்பதில் பெண்களின் பங்கு வந்து உயர்ந்துகிட்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டா இருக்கு. அது போக புதிய வாக்காளர்களின் அடிப்படையில பார்க்கும் பொழுது ஆண்களை விட பெண்கள் உயர்ந்திருக்காங்க. சோ பெண்களின் பங்கு அப்படின்றது அதிகமாயிட்டு வருது ஜனநாயக கட்டமைப்பை வடிவமைப்பதில் அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சோ இப்போ நாம இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்ட பட்டியல், அதுல இருக்கக்கூடிய பாலின விகிதம், அதுல சொல்லப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை, அதனால உலகத்துல இருக்கக்கூடிய நாடுகள்ல இந்தியாவிற்கு என்ன சிறப்பு கிடைச்சது அப்படின்னு விஷயம் நம்ம பார்த்திருக்கோம். சரி, இப்போ தேர்தல் சார்ந்தே நம்ம ஸ்கூல் புக்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்தியாவுல தேசிய வாக்காளர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தினம் கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, இங்க பாருங்க. இப்போ நம்ம இந்தியாவுல என்ன தேர்தல் ஃபாலோ பண்றோம்? நேரடி தேர்தல் முறை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நேரடி தேர்தல் தேர்தல்னா என்ன? வாக்காளர்கள் அவங்களுடைய பிரதிநிதிகளை நேரடியாக வாக்களித்து செலக்ட் பண்ணுவாங்க. சோ யாருக்கெல்லாம் பதினெட்டு வயது முடிந்திருக்கோ இந்தியாவுல அவங்க எல்லாருக்கும் வாக்களிக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ யா எந்த மாதிரியான பிரதிநிதிகள்லாம் நம்ம தேர்வு செய்வோம்? நாடாளுமன்ற பிரதிநிதிகள், அதுக்கப்புறம் சட்டப்பேரவைக்கான பிரதிநிதிகள், ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிக்கு போன்ற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பிரதிநிதிகள்லாம் நம்ம செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இதுதான் நேரடி தேர்தல் முறை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாசம் கேட்கப்பட்டது. ஓகேங்களா? வாக்காளர்களின் எண்ணிக்கை உயர்வதற்கு இதுவும் ஒன் ஆஃப் the reason அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஒரு விதமான காரணம் தான், இது மட்டும் காரணம் கிடையாது. ஸோ இந்த கொஸ்டினை பாருங்க. இரண்டாயிரத்தி பத்தில் திருத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் குறித்து யாரை வாக்களிக்கும் உரிமை வழங்குகிறது, யாருக்கு வழங்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் டென்ல பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் இருக்குல்ல, ஸோ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல கொண்டு வரப்பட்டது, டூ தௌசண்ட் டென்ல திருத்தப்பட்டிருக்கு. அப்போ யாரை வந்து வாக்களிக்கும் உரிமை கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் வைத்திருக்கவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை கொடுக்கப்பட்டது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி பாருங்க, இப்போ நம்ம ஒரு நடப்பு நிகழ்வுகள் வாக்காளர்கள் சார்ந்து பார்த்தோம், அதுக்கப்புறம் வாக்காளர்கள் சார்ந்து ஸ்கூல் புக் கண்டென்ட் பார்த்தோம், அதுக்கப்புறம் வாக்காளர்கள் சார்ந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்திருக்கோம். இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி தாங்க ஒவ்வொரு நாளும் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குற நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் வீடியோ பத்தின கருத்துக்களை ஃபுல்லா பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. சரி வாங்க, இன்னைக்கான இரண்டாவது கேள்வியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, புதுச்சேரியில் தடை செய்யப்பட்டுள்ள பஞ்சு மிட்டாய்களில் சேர்க்கப்பட்டுள்ள வேதிப்பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ரோடமென் பி அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் தான் இதுல சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் மோனோசோடியம் டைகுளுக்கோமேட் அப்படின்றது எதுல இருந்தது? சி நம்ம சாப்பிடக்கூடிய நூடுல்ஸ் மேகி அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ இதுல வந்து இருந்திருக்கு. ஸோ அதனால அந்த பொருளை ஒரு வித கா ஒரு காலகட்டத்தில் தடை பண்ணாங்க இந்தியாவில். ஓகேங்களா? ஸோ மோனோசோடியம் டைகுளுக்கோமேட் எந்த உணவுப் பொருள் இருந்தது அப்படின்னு பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் டிகோஃபிளெனாக் அப்படின்றது ஒரு வேதிப்பொருள் தான். இது வந்து என்னது அப்படின்னா கால்நடைகளுக்கு வந்து பெயின் கில்லராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. கால்நடைகள் இறப்புற்ற தருவாயில இந்த பெயின் கில்லரை அந்த கால்நடைகளுக்கு பயன்படுத்தி இருந்தோம்னா அந்த கால்நடைகளுக்குள்ளேயே இருந்து பிணந்தின்னி கழுகுகள் அந்த கால்நடைகளுடைய மாமிச பொருட்களை சாப்பிடும் பொழுது இந்த டிகோஃபினாக் அப்படின்ற கெமிக்கல் காம்பவுண்ட் வந்து அந்த கழுகுகள் மேலப்பட்டு இந்த பிணந்தின்னி கழுகு, அது வல்ச்சோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இனங்கள் அழிவுற்று காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிகோஃபினாக்கை தடை பண்ணாங்க இந்தியாவில். ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் டைஎத்திலின் கிளைகால், இது சார்ந்து நம்ம என்ன படிச்சோம்? அதாவது இந்தியாவில் தயாரிக்கப்படக்கூடிய காஃப் சிரப்பு, இருமலுக்கான டானிக் இருக்குல்ல, குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த டானிக்ல டைஎத்திலின் கிளைகால் அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருந்ததுனால கேம்பியா போன்ற நாடுகள்ல சிறு குழந்தைகள் இறந்தது. ஸோ நம்மளுடைய இந்த காஃப் சிரப்பை தடை பண்ணாங்க அந்த நாடுகள்ல. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ இதெல்லாம் சமீபத்திய காலங்களில் படிச்சது, அதெல்லாம் ரிவைஸ் பண்ணிருக்கோம் கெமிக்கல் காம்பவுண்ட் சார்ந்து. ஸோ ரோடமின் பி அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் காம்பவுண்ட் வந்து பஞ்சு மிட்டாயில அதிகமாக இருக்கு. ஸோ இந்த பஞ்சு மிட்டாயை சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு புற்றுநோய் எளிதில் வரக்கூடிய காரணம் இருப்பதனால புதுச்சேரியில தற்பொழுது தடை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் இந்த பஞ்சு மிட்டாய் கண்டுபிடிச்சு இப்போ சோதனைக்கு உட்படுத்தி இருக்காங்க. ஓகேங்களா? சரி, இது சார்ந்த விவரங்கள் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, அறிவிப்பு வெளியிட்டது புதுச்சேரியில துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சோ சோதனை மேற்கொண்டது உணவு பாதுகாப்புத்துறை ரெண்டு ரெண்டு மாநிலத்திலையும். ஓகேங்களா? சோ புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திலையும் தமிழ்நாடு மாநிலத்திலையும் உணவு பாதுகாப்புத்துறை தான் சோதனை மேற்கொண்டிருக்காங்க. அப்போ என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா ரோமன் பி அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் அதுல அதிகமாக இருக்கு. அதன் மூலமாகத்தான் அந்த பஞ்சு மிட்டாய் அடர் சிவப்பு நிறத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இளம் சிவப்பு நிறத்துல, ஓகேங்களா, பிங்க் கலர்ல. சோ இது ஒரு நிறங்காட்டியாக பயன்படுத்தப்படுது. சோ இது மேலும் வேறு எங்க இந்த ரோடமின் பி பயன்படுத்துறாங்க அப்படின்னா பெல்ட் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள்ல, காலணி தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள்ல, ஆடை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள்ல நிறங்காட்டிகளாக பயன்படுத்துறாங்க. இது ஒரு ரசாயன பொருள் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த பொருள் நம்ம உட்கொள்ளும் பொழுது எளிதில் புற்றுநோய் பரவுவதற்கு காரணமாக அமையுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கு. அதனால இப்ப பஞ்சு மிட்டாய் அப்படின்றது புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துல தடை செய்யப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சோ அதற்கப்புறம் உணவு பாதுகாப்பு தரச்சான்று புதுச்சேரியில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் லீகலா வந்து இல்லை இந்த ரோடமன் பிலாம் பயன்படுத்தாம நாங்கள் பஞ்சு மிட்டாய் விற்கிறோம் அப்படின்னு நினைச்சா உணவு பாதுகாப்பு தரச்சான்று வாங்குவது கட்டாயம் அப்படின்ற விஷயமும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, கர்நாடகா கவர்மெண்ட் வந்து சமீபத்திய காலங்களில் எதற்கு தடை விதிச்சாங்க அப்படின்றத மறக்காம நீங்க சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ உணவுப் பொருட்கள் சார்ந்து படிச்சதுனால உணவுப் பொருட்கள் சார்ந்தே நம்ம ஸ்கூல் புக் கண்டென்ட் பார்க்க போறோம். அக்டோபர் பதினாறாம் நாள் உலக உணவு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. உணவு பாதுகாப்பு மற்றும் உணவு கெட்டு போவதை தடுப்பதற்கு வலியுறுத்துகிறது அப்படின்னு தெரியணும். சோ உணவு பாதுகாத்தலை ஊக்குவிப்பதற்காக அதன் முன்னேற்றத்திற்காகவும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் உலக சுகாதார தினத்தன்று என்ன பண்ணாங்க அப்படின்னா, பண்ணை முதல் உண்ணும் வரை பாதுகாத்திடுவீர் உணவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழக்கத்தை ஏற்படுத்தினாங்க. ஸோ அதையும் நம்ம ஸ்கூல் புக் கண்டென்ட்ல தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் அப்படின்னே சொல்லிட்டு கேள்விகள் கேட்பாங்க. ஸோ ஸ்கூல் புக்ல என்ன வரிகள் இருக்கோ அந்த வரிகள் மாறாம நம்ம படிச்சுக்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். சரி வாங்க, அடுத்து நம்ம ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் உணவு சார்ந்தே நம்ம பார்க்கலாம். ஸோ உணவு சார்ந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜனவரி மாசம் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு சில்லியான ஒரு கொஸ்டின். ஆனா நம்ம இந்த கொஸ்டினை கூட தெரியாம நம்ம போயிடக்கூடாது. மேபி அடுத்த தடவை எக்ஸாம்ஸ்ல இது கேட்டாங்கன்னா ஈஸியா போட்டுருங்க. ஓகேங்களா? குளிர்சாதன பெட்டியில் வைக்கும் பொழுது ஏன் பிஸ்கட் மொறுமொறுப்பு தன்மை மாறாமல் இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ குறைந்த ஈரப்பதம் இருப்பதனால அதோடைய மொறுமொறுப்பு தன்மை மாறாம இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இன்றைக்கான மூன்றாவது கேள்வி, தேசிய பழங்குடியினர் திருவிழாவான ஆதி மகோத்சவ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை தொடங்கி வைப்பவர் யார் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை இந்திய குடியரசுத் தலைவர் தான் தொடங்கி வைக்கிறாங்க. ஸோ அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் இந்திய பிரதமர் என்ன தொடங்கி வச்சாங்க? கோவால எரிசக்தி வாரம் அப்படின்றது தொடங்கி வச்சாங்க. ஓஎன்ஜிசி கடல் உயிரின மையம் அப்படின்றது தொடங்கி வச்சாங்க. நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் துணை குடியரசுத் தலைவர் என்ன பண்ணாங்க? நிலையான உச்சி மாநாடு உலக அளவுல நடக்குது புதுடெல்லியில. ஸோ அதை தொடங்கி வச்சாங்க அப்படின்னு விஷயம் படிச்சோம். அதுக்கப்புறம் பழங்குடியின அமைச்சராக தற்பொழுது இருக்கக்கூடியவங்க அர்ஜுன் முண்டா. ஓகேங்களா? சோ இந்த அர்ஜுன் முண்டா அவர்கள் பெரிய லேசா ஸ்லைட் பண்ணி பாருங்களேன், பிர்சா முண்டா அப்படின்னு. இவருடைய பிறந்த தினம் நவம்பர் பதினைந்து. சோ இந்த பிறந்த தினத்தை நாம வந்து ஒவ்வொரு ஆண்டும் என்னவாக கொண்டாடிட்டு இருக்கோம்? பழங்குடியினர்களின் கௌரவ தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சோ அதை நினைவு கூறும் விதமாக இந்த பழங்குடியின அமைச்சர் அப்படின்ற ஆப்ஷன் வைக்கப்பட்டது. சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து பிர்சா முண்டா தினம் பழங்குடியினர் கௌரவ தினமாக கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம குடியரசு தலைவர் வந்து என்ன விழாவை தொடங்கி வச்சிருக்காங்க? தேசிய பழங்குடியினர் திருவிழாவாக பார்க்கப்படக்கூடிய ஆதி மகோத்சவ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரி, இது சார்ந்த விவரங்களை பார்க்க ஆரம்பிக்கலாமா? சோ தொடங்கப்பட்டுள்ள இடம் எங்க? டெல்லியில மேஜர் தயான்சந்த் தேசிய விளையாட்டு அரங்கத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. சோ நடைபெறும் காலம் பத்து பிப்ரவரியிலிருந்து பதினெட்டு பிப்ரவரி, எட்டு நாட்கள் நடைபெறும். சோ நோக்கம் என்ன? இந்தியாவின் பழங்குடியின பாரம்பரியத்தின் வளமான பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துவதை தான் இந்த திருவிழாவுடைய நோக்கமாக பார்க்கப்படுது. சோ ஏற்பாடு செய்த அமைப்பு எது? ட்ரைஃபெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது இந்திய பழங்குடியின கூட்டுறவு சந்தைப்படுத்துதல் மேம்பாட்டு கூட்டமைப்பு மூலமாக இவங்க யாரு கீழே செயல்படுறாங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ட்ரைபல் அஃபேர்ஸ். ஓகேங்களா? பழங்குடியின அமைச்சகத்தின் கீழே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு காலகட்டத்தில் சட்டப்பூர்வமாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த அமைப்பு தான் வந்து இந்த திருவிழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த திருவிழால டெல்லியில தேசிய தயான்சந்த் தேசிய விளையாட்டரங்கில் நிறைய ஸ்டால்கள் அப்படின்றது ஓப்பன் பண்றாங்க. அவங்களுடைய கலை பொருட்கள் சார்ந்து, கைவினை பொருட்கள் சார்ந்து, உணவுப் பொருட்கள் சார்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அப்படின்றது ஓப்பன் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஆண்டுதோறும் நடக்கப்படக்கூடிய ஒரு திருவிழா. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு புக் கண்டென்ட் இந்திய பழங்குடியினர்கள் சார்ந்து. ஓகேங்களா? அதே மாதிரி உலக அளவுல எந்த நாட்டுல அதிகமான பழங்குடியினர்கள் வசிக்கிறாங்கன்னா இந்தியால தான் வசிக்கிறாங்க அப்படின்னு தெரியணும். ஸோ இவங்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வெளியுலகம் அறியாதவர்கள், நவீன உலக வாழ்க்கை தெரியாதவர்கள், மூன்றாம் உலகத்தர்கள், ஆதிவாசிகள் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? மிகவும் வறுமை நிலையில் இருக்கக்கூடியவங்க. இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு புள்ளி நாலு மில்லியனுக்கும் அதிகமான பழங்குடியின மக்கள் இருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேட்டையாடுதல், விவசாயம், மீன் பிடித்தல் தான் இவங்களுடைய முதன்மையான தொழில்னு சொல்றாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பழங்குடியின குழுக்கள் அப்படின்னா கோண்டுகள், சாந்தலர்கள், அதுக்கப்புறம் காசி, அங்கமிகள், பில்ஸ், பூட்டியாஸ், கிரேட் அந்தமானிஸ், இவங்கெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பழங்குடியின குழுக்கள். ஓகேங்களா? சொந்த கலாச்சாரம், பாரம்பரியத்தை வச்சிருப்பாங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்ட பழங்குடியின குழுக்கள் இந்தியாவில் இருக்கு. நீக்ராய்டு, ஆஸ்ட்ராய்டுகள், மங்களா மங்களோய்டுகள் இனத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இந்திய குடியரசுத் தலைவர் அவர்கள் தற்பொழுது திரௌபதி முர்மு அவர்கள் இருக்காங்க. சோ இவங்க எந்த பழங்குடியின குழுக்கை சார்ந்தவங்க அப்படின்றத மறக்காம நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்க போறோம். எந்த சரத்து மாநிலம் தனியாக மலைவாழ் சாதியினருக்கான அமைச்சரை நியமிக்க வழிவகை செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆர்டிகல் நூத்தி இருபத்தி நாலுல சப்டக்ஷன் ஒன்னு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்ப ட்ரைபல் மினிஸ்டர் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலமும் உருவாக்கிக்கலாம் ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி நாலு சப்டக்ஷன் ஒன்னு படி. ஓகேங்களா? சோ இதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏழாவது இந்திய பெருங்கடல் மாநாடு நடைபெறும் இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ பெர்த் அப்படின்ற இடத்துல நடைபெறுதுன்னு தெரியும். ஓகேங்களா? அப்ப மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்படுது? பாரிஸ்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஒலிம்பிக்ஸ் நடக்க போகுது அப்படின்னு விஷயம் பார்த்தோம். டாக்கால இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆறாவது இந்திய பெருங்கடல் மாநாடு நடைபெற்றிருக்கும். மும்பையில மூன்றாவது உலக கடல்சார் மாநாடு அப்படின்றது நடைபெற்றது, நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? சோ அதை ரிவைஸ் பண்றோம். சோ பெர்த் அப்படின்றது எங்க இருக்கு? ஆஸ்திரேலியால இருக்கு. சோ ஆஸ்திரேலியால தற்பொழுது ஏழாவது இந்திய பெருங்கடல் மாநாடு அப்படின்றது நடைபெறுது. ஓகேங்களா? சரி, இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். மாநாட்டின் காலம் பிப்ரவரி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது. சோ இதோடைய கருப்பொருள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிலையான மற்றும் நிலையான இந்திய பெருங்கடலை நோக்கியது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மாநாட்டின் தன்மை வருடாந்தரம் நடைபெறக்கூடியது. சோ முதல் பதிப்பு ஏழாவது பதிப்பு இப்ப போர்த்தில் நடக்குது. முதல் பதிப்பு சிங்கப்பூர்ல இரண்டாயிரத்தி பதினாறுல நடைபெற்றதுன்னு சொல்றாங்க. இந்தியா சார்பாக யாரு கலந்துக்கிறாங்க அப்படின்னா மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலந்துக்கிறாங்க. ஓகேங்களா? சோ அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க, இந்த மாநாட்டுடைய முக்கியத்துவம் அப்படின்றது புவிசார் அறிவியல் அரசியல் சார்ந்தும், அதுக்கப்புறம் பொருளாதார வளர்ச்சி சார்ந்தும், வளங்களை கையாளுதல் சார்ந்த விஷயங்கள்லாம் உலக தலைவர்கள் மத்தியில பேச போறாங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட். ஓகேங்களா? இந்தியாவை சார்ந்த ஒரு கடல்சார் நிறுவனம் சார்ந்து பார்க்க போறோம். தேசிய கடல்சார் நிறுவனம் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓசனோகிராஃபி அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நிறுவப்பட்டது. இதோடைய தலைமையகம் எங்க இருக்கு? கோவால டோனா பவுலா. இந்த வார்த்தை அப்படியே கேட்டிருக்காங்க ஒரு தடவை, சோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கடல்சார் அம்சங்கள், பெருங்கடல் பொறியியல், கடல் அகழாய்வு போன்றவற்றை பற்றி அறிந்து கொள்ள ஆராய்ச்சி மற்றும் ஆய்வுகளை இந்நிறுவனம் மேற்கொள்கிறது. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்க போறோம். பின் வருவனவற்றுள் எது உலகின் மிகப்பெரிய சூழல் மண்டலம் கேட்டிருக்காங்க. அது கடல் சூழல் மண்டலம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, இந்திய பெருங்கடல் என்ன வடிவத்தில் இருக்கு அப்படின்றது மறக்காம சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்தியாவில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்திய முதல் வடகிழக்கு மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை சிக்கிம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்ப மேற்கூடிய ஆப்ஷன்ஸ் நாகாலாந்து, மணிப்பூர், அருணாச்சல் பிரதேசம் இதெல்லாம் எதுக்கு படிச்சோம்? மியான்மாரோட எல்லைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நாகாலாந்து, மணிப்பூர், அருணாச்சல் பிரதேசம், இன்னும் ஒரு மாநிலம் சேர்த்து நான்கு மாநிலம் நம்ம படிச்சோம். அந்த மாநிலம் எது அப்படின்றத நீங்க சொல்லுங்க. இந்த நான்கு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பார்டர்ஸ் எல்லாத்தையும் உள்துறை அமைச்சகம் என்ன பண்ண போறாங்க? வேலி அமைக்க போறாங்க அப்படின்ற இன்டிமேஷன்ஸ் சமீபத்திய காலங்கள் நம்ம படிச்சோம். ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். ஓகேங்களா? இப்ப சிக்கிம்ல பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த போறாங்க. இது ஒரு முதல் வடகிழக்கு மாநிலமாக இருக்கு இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியவங்க. ஓகேங்களா? சரி, இப்போ மீண்டும் திட்டத்தை அமல்படுத்தியவர் சிக்கிம் முதல்வர் பிரேம் சிங் தமாங் அப்படின்றவங்க. நடைபெற்ற நிகழ்ச்சி தற்காலிக ஊழியருக்கான மாநாடாக பார்க்கப்படுது. சோ திட்டத்தின் பயனாளி ஏப்ரல் ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு பணியமர்த்தப்பட்ட மாநில அரசு ஊழியர்கள் இந்த திட்டத்துடைய பெனிஃபிஷியரியாக இருப்பாங்க. நோக்கம் என்ன இந்த திட்டத்தை மறுபடியும் அமல்படுத்துறதுக்கு அப்படின்னா, மாநில அரசின் ஊழியர்கள் நிதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக முதல் வடகிழக்கு மாநிலமாக சிக்கிம் இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்திய அரசியல் அமைப்புல வந்து சம வாய்ப்புக்கு மற்றும் சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு எந்த சரத்து சொல்லுதுன்னா பிரிவு பதினான்கு சொல்லுது. அது போக ஆர்டிகிள் தேர்ட்டி நைன் டியும் சொல்லும். ஓகேங்களா? பாலின அடிப்படையில ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் சமமான வேலை பார்த்தா சமமான ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு ஆர்டிகல் முப்பத்தி ஒன்பது டியும் சொல்லுது. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. பதினாலு, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டம் அனைவரையும் சமமாக பாதுகாக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டையுமே தெரிஞ்சுக்கணும். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் எங்க பாருங்க, இது சில சட்டங்கள் சார்ந்த விஷயங்களை பார்க்க போறோம். மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி ஏழுல கொண்டு வரப்பட்டது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்போ பழைய ஓய்வூதிய திட்டம் பத்தி படிச்சிருக்கோம், அதனால சீனியர் சிட்டிசன் ஆக்ட் வந்து ரிவைஸ் பண்றோம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல நினைச்சு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் அப்படின்னு கொண்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்திய அரசியல் அமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஐநா மனித உரிமைகள் பிரகடனம் கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? சோ அதெல்லாம் நம்ம ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணிட்டோம். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, N C R B national crime record bureau அப்படின்னு சொல்றவங்களுடைய அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எந்த மாநிலத்தில் இணையவழி குற்றங்கள் அதிகமாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை தெலுங்கானா அப்படின்னு தெரியணும். அப்ப மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்படுது? தெலுங்கானா முதலிடத்துல இருந்துன்னா கர்நாடகா ரெண்டாம் இடத்துலையும், உத்தரப்பிரதேசம் மூன்றாம் இடத்துலையும், மகாராஷ்டிரா நான்காம் இடத்துல இருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ இது சார்ந்த தகவலை பார்க்கலாம். தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கானது வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த அவங்க ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல பதிவான வழக்குகளின் அடிப்படையில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ குற்றங்கள் ஆல் ஓவர் இந்தியா பார்த்தோம் அப்படின்னா குறைஞ்சிருக்கா? இரண்டாயிரத்தி இருபது கம்பேர் பண்ணும்பொழுது கூடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபதுல ஐம்பதாயிரத்தி முப்பத்தி ஐந்து வழக்குகள் பதிவிடப்பட்டிருந்ததுன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அறுபத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்று வழக்குகள் பதிவிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதிகமான வழக்குகள் கர்நாடகாவில் பதிவிடப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபதுல வெறும் ஐயாயிரம் கேசஸ் மட்டும்தான் பதிவிடப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல பதினைந்தாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு கேஸ், கிட்டத்தட்ட மூன்று மடங்கு உயர்ந்திருக்கு ரெண்டு வருடங்கள்ல அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ குறைப்பதற்கான நடவடிக்கை ஏதாவது அரசாங்கம் எடுத்திருக்காங்களா? ஏழு இடங்கள்ல இந்தியாவுல ரொம்ப முக்கியமான சிட்டிஸ்ல அதிகமாக சைபர் கிரைம்ஸ் நடக்கக்கூடிய சிட்டிஸ்ல கூட்டு இணைய குற்ற தடுப்பிற்கான ஒருங்கிணைப்பு குழு அப்படின்றது அமைச்சிருக்காங்க. அது போக டோல் ஃப்ரீ நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அப்படின்றது இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மென்பொருள் சார்ந்துதான் நிறைய சைபர் அட்டாக் அப்படின்றது நடக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த இணையவழி குற்றங்களுக்கான மென்பொருள்கள் எப்படி பிரிக்கலாம் பேசிக்கா அப்படின்னா சிஸ்டம் சாஃப்ட்வேர், அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ அதுல வந்து இந்த அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் ஓரியன்டாக தான் நிறைய சைபர் கிரைம்ஸ் நடக்குது. ஓகேங்களா? அதுலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட பயன்பாட்டிற்கான மென்பொருள் நிறையவே நடக்குது, பொது பயன்பாட்டிற்கான மென்பொருள் நடப்பது கம்மி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். என்சிஆர்பி அறிக்கையெல்லாம் வந்து T N P S C கேட்பாங்களா? அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தேர்ட்ல கேட்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் குடிபோதையில் வாகனம் ஓட்டி உயிரிழப்பதில் எந்த நகரம் முதலிடத்தில் இருக்கு இந்தியாவில் கேட்டிருக்காங்க. லூதியானா அப்படின்னு தெரியணும். இது என்சிஆர்பி அறிக்கை தான். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஜம்மு காஷ்மீர் தொடர்பான மசோதாக்களில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ நாடாளுமன்றத்தில் தற்பொழுது இரண்டு அவைகளிலுமே நிறைவேற்றப்பட்டிருக்கு இந்த மசோதா. சோ அப்படி பார்க்கும் பொழுது கட்டா, பிராமணர், கோலி இந்த மூன்று சமூகத்தினரையும் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ஒரு மசோதா பாஸ் ஆயிருக்கா நாடாளுமன்றத்தில் அப்படின்னு கேட்டா ஆமா பாஸ் ஆயிருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? உள்ளாட்சி அமைப்புகளில் ஓபிசி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதா நாடாளுமன்றத்தில் ஜம்மு காஷ்மீர் தொடர்போடு பாஸ் பண்ணப்பட்டிருக்கா? ஆமா பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்துவது சார்ந்து ஜம்மு காஷ்மீர் தொடர்பாக பாஸ் பண்ணப்பட்டிருக்கா? இல்ல அப்படின்னு தெரியணும். இது வந்து உத்தரகண்ட்ல சமீபத்திய காலங்கள்ல சட்டப்பேரவையில மசோதாவாக தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? சுதந்திர இந்தியாவில் முதல் மாநிலமாக பார்க்கப்படுது. சோ நம்ம படிச்சிருந்தோம், அதை ரிவைஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்ட ஆப்ஷன் சுரா, வால்மீகி, பாங்கி, மேதர் அப்படின்றவங்க எல்லாம் ஷெட்யூல் காஸ்ட் பிரிவுல வைப்பதற்கான மசோதா தாக்கல் செய்யப்பட்டது நாடாளுமன்றத்தில் ஜம்மு காஷ்மீர் ஓரியன்டா அப்படின்னா ஆமா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்போ மேற்கூறிய மூன்றும் சரி, ஆப்ஷன் சி மட்டும் தவறானது. சோ தவறு தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ இது சார்ந்த தகவல் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, தற்பொழுது நடைபெற்ற விஷயம் என்ன அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் தொடர்பான மூன்று மசோதாக்கள் ராஜ்யசபாவில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஏற்கனவே மக்களவையில் நிறைவேற்றப்பட்டதா? அந்த மசோதாக்களுடைய பெயர் என்ன? ஜம்மு காஷ்மீர் பழங்குடியின திருத்த மசோதா, ஜம்மு காஷ்மீர் உள்ளாட்சி அமைப்புகள் திருத்த மசோதா, ஜம்மு காஷ்மீர் பட்டியலினத்த திருத்த மசோதா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஸ் பண்ணப்பட்டது. சோ இந்த பில்லெல்லாம் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதற்கு முன்பு என்ன நடந்திருக்கும், அந்த அவையில வாதங்கள் அப்படின்றது நடந்திருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் வாதங்கள் முன்வைக்கும் பொழுது அதற்கு பதிலளிச்சது பழங்குடியின விவகாரங்கள் துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா அவர்கள் பதிலளிச்சிருக்காங்க. ஓகேங்களா? சோ மசோதாவின் நிலை அப்படின்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு தற்பொழுது அனுப்பி வச்சிருக்காங்க. இரண்டு அவைகளிலுமே பாஸ் பண்ணப்பட்டதுனால ராஜ்யசபாவில் கூடுதலாக இன்னொரு மசோதாவும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா பொது தேர்வுகள் முறையற்ற செயல்பாடுகளை தடுத்தல் மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. சோ இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல முறையற்ற செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒரு கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கிற மாதிரி ஆஹ் இந்த சட்டங்களை நிறைவேற்றிருக்காங்க. ஓகேங்களா? சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு புக் கண்டென்ட் பார்க்க போறோம். இந்த புக் கண்டென்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கூட்டுத்தொடர்னா என்ன, இப்ப தற்பொழுது இந்திய பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. ஓகேங்களா? பட்ஜெட் கூட்டத்தொடர் அப்படின்னு பார்த்தோம். சோ சட்ட முன்வரைவுகளுக்கான ஒப்புதல் அளித்தல், பல்வேறு தீர்மானங்கள் மற்றும் நிகழ்வுகள் குறித்து விவாதம் நடத்துதல் போன்றவற்றிற்காக திட்டமிடப்பட்ட ஒரு கால வரையறையில் நாடாளுமன்றம் கூடுவதைத்தான் கூட்டுத்தொடர் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வருடத்தில் நாடாளுமன்றம் மூன்று முறை கூட்டுத்தொடர்களை கூட்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ மூன்று கூட்டத்தொடர் என்னது? பட்ஜெட் கூட்டத்தொடர், அதுக்கப்புறம் மழைக்கால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இது எந்தெந்த காலகட்டம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். பிப்ரவரி டு மே அப்படின்றது பட்ஜெட், ஜூலை டு ஆகஸ்ட் அப்படின்றது மான்சூன், அதற்கப்புறம் வின்டர் அப்படின்னா நவம்பர் டு டிசம்பர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் பார்க்க போறோம். இப்போ ராஜ்யசபால ஒரு மசோதா பாஸ் ஆகுறதெல்லாம் வந்து T N P S C கேட்பாங்களா, சட்டமாயிட்டா கூட கேட்பாங்க, மசோதாலாம் கேட்பாங்களா? அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. இது எப்போ கேட்கப்பட்டது அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில கேட்கப்பட்டதா. ஓகேங்களா? ஜனவரி முப்பத்தி ஒன்றுல நடந்துச்சு ஒரு எக்ஸாம், அப்ப கேட்கப்பட்டது, பத்து நாளைக்கு முன்னாடி. ஓகேங்களா? எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களில் நிறைவேற்றப்பட்டது? இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தேசிய மருத்துவ கவுன்சில் வழங்கிய அறிக்கையின்படி இந்தியாவின் மருத்துவர் மக்கள் தொகை விகிதம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்தியாவுல மருத்துவ மக்கள் தொகை விகிதம் அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணூத்தி முப்பத்தி நாலு மக்களுக்கு ஒரு டாக்டர் இந்தியாவுல இருக்காங்களா. ஓகேங்களா? உலக சுகாதார நிறுவனமே என்ன சொல்றாங்கன்னா ஆயிரம் மக்களுக்கு ஒரு டாக்டர் இருந்தா சூப்பர் அப்படின்னு சொல்றாங்க. அதை விட கம்மியாவே நம்ம மருத்துவர்களை ப்ரொடியூஸ் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ ஆயிரம் மருத்துவர்களுக்கு ஒன்று இருந்தா சூப்பர், உலக சுகாதாரம் W H O சொல்றாங்க. ஆனா இந்தியாவுல பிரசன்ட் சினாரியோல எப்படி இருக்கான், எண்ணூத்தி முப்பத்தி நாலு நபர்களுக்கு ஒரு டாக்டர் அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் கீழே குறிப்பிடப்பட்ட ஆப்ஷன் இது சில சும்மா கொஞ்சம் டோல் ஃப்ரீ நம்பரை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக வைக்கப்பட்டது. பத்து ஒன்பது எட்டு அப்படின்றது எதற்கான டோல் ஃப்ரீ நம்பர் அப்படின்றது நீங்க சொல்லுங்க, இது உங்களுக்கான கேள்வி. பத்து முப்பத்தி மூணு அப்படின்றது ஃபாஸ்டேக்ல ஏதாவது குறைகள் இருந்தது, டோல்கேட்ல ஃபாஸ்டேக் இருக்குல்ல, அதுல ஏதாவது குறைகள் இருந்தா அதை களைவதற்கான ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் தான் பத்து முப்பத்தி மூன்று அப்படின்னு தெரியணும். பத்து தொண்ணூத்தி எட்டு எதுக்கு அப்படின்றது நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இப்போ நடைபெற்ற விஷயம் என்ன அப்படின்னா சுகாதாரத்துறை தொடர்பான செய்தியை மத்திய அமைச்சர் சில விஷயங்களை கூறியிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் உள்ள மருத்துவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவுல பதிமூன்று லட்சத்தி எட்டாயிரத்தி ஒன்பது நபர்கள் அல்லோபதி டாக்டர்ஸ், ஆங்கிலேய மருத்துவ முறையை கையாளக்கூடியவங்க. ஸோ சிறப்பு என்னடா, WHO பரிந்துரையை விட சிறப்பாக இந்தியா செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மெடிக்கல் காலேஜஸோட எண்ணிக்கையும் கூடியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முன்னூத்தி எண்பத்தி ஏழாக இருந்தது எழுநூத்தி ஆறாக எம் எண்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள எம்பிபிஎஸ் டாக்டர்ஸோட எண்ணிக்கை நூத்தி பன்னிரெண்டு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பதிவு செய்யப்பட்ட மருத்துவர்கள்ல எண்பது சதவீதம் மருத்துவர்கள் ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழே, அந்த ஆயுஷ்னா ஆயுர்வேத, யுனானி, சித்தா, ஹோமியோபதி, யோகா அப்படி சொல்லுவோம்ல, இந்த மருத்துவ முறைகள் பயின்ற ஒருவராக திகழ்றாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சரி, அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கை பார்த்துடலாம். ஸோ மருத்துவத்தின் தந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆயுஷ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, அப்போ ஒவ்வொரு துறைக்கும் ஒரு தந்தைகள் இருக்காங்க. ஆயுர்வேதத்துக்கு சாரக சம்ஹிதா, யோகாக்கு பதஞ்சலி, யுனானிக்கு ஹிப்போகிரட்டஸ், அதுக்கப்புறம் சித்தா அகஸ்தியர், ஹோமியோபதிக்கு சாமுவேல் ஹன்மேன் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மருத்துவத்துறை சார்ந்தே. டெல்லி எய்ம்ஸால் விரிவான ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பண்டைய மருத்துவ நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ சுஸ்ருத சம்ஹிதா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக. எழுபத்தி ஒன்றாவது உலக அழகி போட்டி இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு இந்தியாவில் நடக்குது. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நடந்தது. ஸோ இப்போ இந்தியாவில் நடக்குது. ஸோ டெல்லியில நடத்துறாங்க. இறுதிப் போட்டி மட்டும் மும்பையில் நடத்துறாங்க. ஓகேங்களா? ஸோ இது சார்ந்த தகவல் நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம் ப்ரீவியஸ் கிளாஸஸ்ல, இருந்தாலும் நோட்டிஃபை பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஜவுளி பொருட்கள் ஏற்றுமதி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாம இரண்டாவது இடத்துல இருந்து ஆறாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ப்ளூம்பர்க்ஸ் பில்லியனர்ஸ் இன்டெக்ஸ் அப்படின்ற பட்டியலில் மறுபடியும் இந்தியாவை சார்ந்த கௌதம் அதானி அவர்கள் இடம்பெற்றிருக்காங்க. நூறு மில்லியனுக்கும் மேல டாலர், அமெரிக்கன் டாலர்ல சம்பாதிச்ச நபர்களுக்கான பட்டியல்ல இப்போ அவங்க இடம்பெற்றிருக்காங்க. பனிரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் தேசிய குடற்புழு நீக்க தினம் அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி பத்து, ஆகஸ்ட் பத்து ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு தினங்கள் கடைபிடிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ பிப்ரவரி பத்து என்று தேசிய குடற்புழு நீக்க தினம். ஒவ்வொரு பள்ளிகளையும் அல்பன்டிசால் அப்படின்ற டேப்லெட் வந்து பள்ளி மாணவர்களுக்கு கொடுப்பாங்க. பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட மாணவர்கள் எல்லோருக்கும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வருஷத்திற்கான மைய கருத்து என்னன்னா எலிமினேஷன் எஸ்டிஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ எஸ்டிஹெச்னா என்ன? சாயில் டிரான்ஸ்மி டிரான்ஸ்மிஷன் ஆஃப் ஹெல்மின்திஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மண்ணில் ஊறக்கூடிய ஹெல்மின்திஸ் நோய்களை ஒழிப்பது தான் இந்த வருஷத்திற்கான மையக்கருத்தாக வச்சிருக்காங்க. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கிறோம். ஏற்றுமதி தயாரிப்பு குறியீடு இரண்டாயிரத்தி இருபதின் படி தமிழ்நாட்டின் ஏற்றுமதி மேம்பாட்டு கொள்கைக்கு டேஸ் ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்றாங்க. தொழிற்சாலைகளுக்கான துறை வாரியான ஏற்றுமதி திட்டங்களை நாம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அதனால ஒவ்வொரு துறைகளையும் ஏற்றுமதி குறைஞ்சது அப்படின்னா உடனே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சர்வதேச ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் இரட்டை சதம் அடித்த முதல் இலங்கை வீரர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பத்தும் நிசங்கா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இந்த சர்வதேச ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில எந்த நாட்டை சார்ந்தவங்க அதிக நபர்கள் இரட்டை சதம் அடிச்சிருக்காங்கன்னா இந்தியாவை சார்ந்தவங்க தான். முதல் முதல்ல அடிச்சது யார் அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர் தான் அடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் வீரேந்தர் சேவாக் அடிச்சிருப்பாரு. அதிக முறை அடிச்சதுன்னா ரோஹித் சர்மா மூன்று முறை அடிச்சிருக்காரு. சுப்மன் கில், இஷான் இஷான் கிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு நபர்கள் நம்ம இந்தியாவில இருந்தே வந்து என்ன பண்ணிருக்காங்க, இரட்டை சதங்கள் அடிச்சிருக்காங்க. அது போக அண்டை நாடாகிய பாகிஸ்தான்ல இருந்து ஃபக்கர் ஜமான் அப்படின்ற ஒரு இரட்டை சதம் அடிச்சிருக்காரு. இப்போ பத்தும் நிஷாங்கா முதல் இலங்கை வீரராக அடிச்சிருக்காரு. கிறிஸ் கெயில் மேற்கு வங்காளத்திலிருந்து அடிச்சிருக்காரு. மார்டின் கப்தில் நியூசிலாந்துல இருந்து அடிச்சிருக்காரு. கிளென் மேக்ஸ்வெல் ஆஸ்திரேலியால இருந்து அடிச்சிருக்காரு. ஓகேங்களா? சோ ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்தும் நிசங்கா அப்படின்ற ஒரு இலங்கை வீரர் முதல் முறையாக இருநூறு ரன்களை ஒரு நாள் போட்டியில் அடிச்சிருக்காரு. இந்தியாக்காரங்க நிறைய பேர் அடிச்சிருக்காங்க, அஞ்சு நபர்கள். முதல் முதல்ல சச்சின் டெண்டுல்கர் அடிச்சாரு அப்படின்ற வரைக்கும் ஞாபகம் வச்சுருந்தா போதும். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு குயிக் ரிவிஷன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாலின விகிதம் அது ஓட்டர்ஸ் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாக உயர்ந்திருக்குன்னு பார்த்தோம். பஞ்சு மிட்டாயில என்ன வேதிப்பொருள் கலந்திருக்குன்னு சொல்லிட்டு புதுச்சேரி யூனியன் பிரதேசம் அதை தடை பண்ணாங்க அப்படின்றத மறக்காம சொல்லுங்க. ஆதி மகோத்சவ் அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய பழங்குடியினர் திருவிழாவை இந்திய குடியரசுத் தலைவர் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. ஏழாவது இந்திய பெருங்கடல் மாநாடு எங்கு நடைபெற்றது? போர்த் ஆஸ்திரேலியாவில் நடைபெற்றது. சோ பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்திய முதல் வடகிழக்கு மாநிலம் நாம என்ன பார்த்தோம்? சிக்கிம் அப்படின்னு பார்த்தோம். இணையவழி குற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு என்சிஆர்பி அறிக்கையின்படி தெலுங்கானால அதிகமாக நடக்குதுன்னு பார்த்தோம். ஜம்மு காஷ்மீர் தொடர்பான மசோதா மூன்று மசோதாக்கள் ராஜ்யசபால பாஸ் ஆயிருக்கு, மக்களவையில் ஆல்ரெடி பாஸ் ஆயிருச்சு, குடியரசுத் தலைவருக்கு தற்பொழுது அனுப்பி வச்சிருக்காங்க. சோ மக்கள் தொகை விகிதம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மருத்துவர்கள் மருத்துவர்கள் மக்கள் தொகை விகிதம் அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணூத்தி முப்பத்தி நாலு மக்களுக்கு ஒரு டாக்டர்ஸ் இந்தியாவில் இருக்கதா சொல்றாங்க. உலக சுகாதார நிறுவனம் வந்து ஆயிரம் மக்களுக்கு ஒரு டாக்டர்ஸ் அப்படின்ற ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. எழுபத்தி ஒன்றாவது உலக அழகி போட்டி எங்க நடக்குது? இந்தியாவில் டெல்லியில் நடத்துறாங்க. இறுதிப் போட்டி மும்பையில் நடத்துறாங்க. சர்வதேச ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில இருநூறு ரன்களை கடந்த இருநூறு ரன்களை ஒரு நாள் போட்டியில அடிச்ச முதல் இலங்கை வீரர் பத்தும் நிஷாங்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கான தகவல் முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமா வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.